யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நடைபெற்று வரும் அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையிலான குழுவினரை போராட்ட களத்தில் நின்ற மக்களால் அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். செம்மணியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கு போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை மூன்றாவது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினரான ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் ஆகியோரை அங்கிருந்த மக்கள் வெளியேறுமாறு கோஷங்களை எழுப்பி போராட்ட களத்திலிருந்து வெளியேற்றினர்.
இல்ல இல்ல, அஞ்சலி விடு, அஞ்சலி விடு.
உலகெங்கும் உனக்கு தேவையா எங்கள் தமிழே அம்மா என் அமைதியா உலக மக்கள் எல்லாம்.
செம்மணி போலி என்று சொன்னேன்.
இல்ல எங்கட தேவைக்கா? மக்கள் தானே விளம்புறேன். எங்கட தேவை? நாங்களே விளம்புறோம். எங்கட தேவை என்னன்னு பாக்குறீங்க இங்க. அப்ப உங்களோட தேவை தான் நாங்களும் வந்து நிக்கிறோம் இங்க. அவர் அவே எங்கட தேவைக்கா நாங்கள் இங்க வந்து.
வந்து இதை கதையை கேளுங்க. அங்க அரசியல் நாடகம் நடத்தி போட்டு இங்க வந்து நடத்துறாரு. சரியா?
நாங்கள் அதை கதைக்க அவர்கிட்ட கேட்போம், உங்கள்கிட்ட கேட்போம். இதெல்லாம் மக்களுக்கு
இதைத்தான் சொல்றேன். தையிட்டியா விட்டுட்டு வந்து இங்க அரசியல் நடத்துறாருன்னு சொல்லி இவர் பதிவு செய்திருக்கிறார் பாராளுமன்றம்.
அவரை கேளுங்க.
அதை நீங்கெல்லாம் கேட்கணும்.
பக்கத்துல நிக்கிறீங்களே, கேளுங்க. உங்க உரிமை இருந்தா எங்களே நாங்கள் உங்களுடைய ஆளை கேட்கணும்.
எங்களுடைய ஆள் வந்து
இன்றைக்கு அவர் வந்திருந்தா அவரோட நாங்கள்
மருத்துவ தேவைக்காக போயிருக்கோம்.
அப்படி இல்லை, அவர் வந்திருந்தா இன்றைக்கு அவரோட நாங்கள்
<laughs>
வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு சம்பந்தமாக ஊடகவியலாளர்களுக்கு எங்களுடைய நிலைப்பாட்டையும் கருத்தையும் தெரிவிக்க விரும்புகிறேன். விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், சர்வதேச ஒரு விசாரணை அல்லது விசேடமாக ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கியமான ஒருவர் இன்றைக்கு இலங்கைக்கு வருகின்றார். விசேடமாக அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற பொழுது விசேடமாக மனித உரிமைகளுக்கான ஆணைக்குழுவின் தலைவர். அப்போ அவருடைய வருகையை இன்றைக்கு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவரிடம் சொல்லியாவது எங்களுக்கு நீதி கிடைக்குமா என்று இன்றைக்கு செம்மணி பிரதேசத்தில் மக்கள் அணி திரண்டிருக்கின்றார்கள். அப்போ அதன் பொழுது எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. ஆனாலும் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் எங்களுடைய தேவை என்னவென்றால், விசேஷமாக அதாவது இந்த செம்மணி புதைக்குழிகள் மாத்திரமல்ல, கடந்த 2009ஆம் ஆண்டு யுத்த முடிவின் பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இவ்வாறு காணாமல் போனார்கள், கடத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், சித்திரவதைப்பட்டார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்றது, வேறு எதுவும் யுத்தம் முடிந்து 17 வருடங்கள் ஆகிறது. இந்த 17 வருடங்களுக்கு பிறகு எங்களுக்கு ஏதாவது நீதி கிடைக்குமா என்கின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு மக்களுடைய பக்கம் இருந்து மக்களுக்கான தீர்வு அல்லது தாங்களுக்கு 17 வருடங்களாக அல்லது இந்த யுத்தத்தின் பொழுது 30 வருடங்களுக்கு மேலாக அந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற, மன குமுறல்களை சந்தித்திருக்கின்ற மக்களுக்கு அவர்களுடைய மனதை ஆற்றுப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்துக்கு. எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் வேறு இன்றைக்கு 6 மாதங்களாகின்றது. 6 மாதங்களான போதும் கூட இது நாள் வரைக்கும் யாருமே நினைத்து பார்க்க முடியாத, அதாவது இந்த நாட்டில் விசேடமாக 37 வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த வீதிகள், காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றன. பலாலி வீதி யாரும் நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார்கள் இது திறக்கப்படுமா என்று. நாங்கள் திறந்தோம். அது மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியாக, அதாவது விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்கள் அனைத்திலும் அவ்வாறு இராணுவ வசமாக இருக்கின்ற காணிகளை விடுவிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் நகர்த்திய வண்ணமே இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த செம்மணியில் இடம்பெறுகின்ற போராட்டத்தின் பொழுது அங்கிருக்கின்ற மக்கள் அல்லது அங்கிருக்கின்ற உண்மையான, அதாவது அந்த செம்மணி புதைக்குழிகளுக்கு அல்லது அன்றைய காலகட்டங்களில் இருந்தவர்கள், அதை செவிமடுத்தவர்கள், அதை கண்டவர்கள் இன்றைக்கும் எங்களிடம் வந்து நேரடியாக கூறுகின்றார்கள், இந்த படுகொலைகளுக்கு காரணம் யார் அல்லது இந்த முகாம்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்கள் யார், வேறு யாரும் அல்ல, எங்களுக்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது மாத்திரமல்ல, இன்று இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற இளைஞர்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இவர்கள் செம்மணி புதைக்குழிகள் இடம்பெறுகின்ற காலத்தில் பிறந்திருப்பார்களா என்பது கூட எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கும். அப்ப அந்த வகையான நபர்கள் ஒரு சிலர் இணைந்து கொண்டு இன்றைக்கு அங்கு வருகின்ற அரசியல்வாதிகளை விரட்டுகின்ற, துரத்துகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு புறத்தில் கூறுகின்றார்கள், நாங்கள் அணையா விளக்கு போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம், அந்த போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், அது மாத்திரமல்ல இந்த போராட்டத்திற்கு ஆளும் கட்சியிலிருந்து யாருமே கலந்து கொள்ளவில்லை, இங்கு இருக்கின்ற அமைச்சர் இதில் கலந்து கொள்ளவில்லை என்று ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக மக்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கின்றது நாங்கள் கேட்டோம், பார்த்தோம். அப்ப அந்த வகையில் நேற்று எடுத்துக்கொண்டால் நான் நேற்று மன்னாரில் கிளிநொச்சியில் இருந்தேன். அதே போன்று இன்றைக்கு நாங்கள் இதை சென்று பார்ப்போம் என்று அவர்களோடு கலந்துரையாடுவோம் என்பதற்காக அந்த சென்ற வேளையில் ஒரு சிலர், எல்லோரும் அல்ல, அங்கிருக்கின்ற மக்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், அந்த மக்களுடைய வேதனைகளை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் கூட ஒரு சில கும்பல்கள் தாங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இவ்வாறு செய்கின்றார்களா என்ற கேள்வி நாங்கள் மாத்திரமல்ல மக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறோம். அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். நாங்கள் இன்றைக்கு 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கடந்த 17 வருடங்களாக எந்த விதமான விமோசனம் இல்லாது தவிக்கின்றனர். அப்ப இன்றைய காலகட்டங்களுக்கு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது, மக்களுக்கு தேவையாக இருக்கின்றது, இந்த நாடு ஒரு அமைதியான நாடு, குரோத மனப்பான்மைகளை தவிர்க்கப்பட்ட நாடு. அதாவது தாங்களுக்கு இடையிலே தோன்றுகின்ற தான் தோன்றித்தனத்தை இல்லாது ஒழிக்கின்ற நாடு, அவ்வாறான ஒரு நாட்டை வேண்டி நிற்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலேயும் இவ்வாறாக மேலும் குரோதத்தை ஏற்படுத்துகின்ற நான் ஒரு அமைச்சராக அதில் கலந்து கொள்வது அந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்க்கின்றது. என்றால் நாளைக்கு நாங்கள் சர்வதேசத்தில் கூட எடுத்து சொல்லலாம், இதோ எங்களுடைய போராட்டத்தின் நியாயத்தன்மையை கருதி அமைச்சர் ஒருவரும் ஆளும் கட்சியில் அமைச்சர் ஒருவரும் கூட கலந்து கொண்டார் என்கின்ற செய்தியை நாங்கள் சொல்லலாம், நாட்டு உலகத்துக்கு சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு அங்கு வருகின்ற விசேடமாக எங்களை அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்துகின்ற பொழுது, அங்கு இருக்கின்ற ஏனைய கட்சிகள் செல்லுகின்ற பொழுது, அப்புறப்படுத்தப்படுகின்ற பொழுது, அவர்கள் அனைவருமே எடுத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் இந்த நாட்டின் அதாவது அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்களும் கூட இந்த நாட்டுக்காக போராடியவர்கள், கருத்துக்களை தெரிவித்தவர்கள். இன்றும் கூட இந்த பாராளுமன்றத்திலே தமிழ் மக்களுடைய அனுத்தரமான கருத்துக்களை தெரிவிக்கின்றவர்களும் கூட இந்த கூட்டத்திலிருந்து அகற்றப்படுகின்றார்கள். அவ்வாறு அகற்றப்படுகின்ற போது இதனை அரவணைத்துக் கொண்டிருப்பது யார், வரவேற்பது யார் என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யார் கிடையாது. இதில் இருக்கின்ற ஒரு சிறிய கும்பல், அந்த சிறிய கும்பல் சேர்ந்து கொண்டு அங்கிருக்கின்ற மக்களை விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இந்த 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 போரால் பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை வஞ்சிக்கின்ற, மக்களை தவறான இடத்திற்கு திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கின்றார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் இன்னும் ஒன்றை சொல்லுகின்றோம். இந்த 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 அதாவது செம்மணி புதைக்குழிகள் மாத்திரமல்ல, நாடு முழுவதும் இவ்வாறான புதைக்குழிகள் இருக்கின்றன. எங்களுடைய சகாக்கள், எங்களுடைய தலைவர் ரோகண விஜயவீரா உள்ளிட்ட 60,000 பேருக்கும் அதிகமானவர்களை கொண்ட நிலைமைகள் இந்த நாட்டில் காணக்கூடியதாக இருக்கிறது. அனைத்து இடங்களிலும் புதைக்குழிகள் புதைக்கப்பட்டிருக்கின்ற பிணங்கள் இன்னமும் கூட அவர்களுடைய ஓலங்கள் இன்னைக்கு ஓய்ந்த பாடில்லை. முழு நகரும் அந்த நிலைமைக்கு உள்ளாகியிருக்கணும். அதனால் அந்த வேதனை என்னவென்பது எங்களுக்கு தெரியும். அந்த வேதனைக்கு அதற்கு பரிகாரமாக தேடிக்கொள்ள வேண்டியது என்ன? நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய சகாக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய சகோதரிகள் மனப்பங்கப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இங்கிருக்கின்ற இசைப்பிரியாக்கள் போன்று, மட்டக்களப்பில் இருந்த கோணேஸ்வரிகள் போன்று, இவ்வாறான இங்கிருக்கின்ற கிருசாந்திகளை போன்று ஆயிரக்கணக்கான கிருசாந்திகள், ஆயிரக்கணக்கான கோணேஸ்வரிகள், ஆயிரக்கணக்கான இசைப்பிரியாக்கள் தென்னிலங்கையிலும் இதே நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். அந்த வேதனையை அனுபவித்த ஒரு இயக்கம் என்ற வகை அந்த வேதனையில் எங்களுடைய சகாக்கள் என்ற வகையில் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அப்ப அந்த கிருசாந்திகளுக்கு நாங்கள் உண்மையான அஞ்சலி செலுத்துவதாக இருந்தால், அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால், இசைப்பிரியாக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் வேறு எதுவுமல்ல, இனிமேல் இவ்வாறான ஒரு அநீதி இலங்கையில் ஏற்படாத வகையில் பார்த்துக் கொள்வதுதான் அவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற வீர வணக்கமாகும். அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் இன்றைக்கு இந்த நாட்டின் இனவாத மதவாத மக்களை இன ரீதியாக பிரிக்கின்ற, பிரதேசவாத அரசியல் ரீதியாக பிரித்து ஆளுகின்ற நிலைமைக்கு இன்றைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கின்ற திசையை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டின் நம்பிக்கை இழந்திருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் இந்த நாட்டில் இன்றைக்கு எங்களுக்கு இந்த ஒரு சிறு கும்பல் சேர்ந்து கொண்டு எங்களை அந்த இடத்தில் இருந்து அப்புறப்படுத்தினாலும் கூட நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், எங்களை விரட்டியவர்களையும் கூட, எங்களை பேசியவர்கள் ஒரு சில கும்பலையும் கூட அரவணைத்துக் கொள்ளுகின்ற பண்புடையவர்கள் நாங்கள். எங்களுடைய அரசாங்கம் என்பது குரோத மனப்பான்மையுடன் செயல்படுகின்ற அமைப்பு அல்ல. அவ்வாறு குரோதமான மனப்பான்மையில் நாங்கள் செயல்பட வேண்டும் என்றால், நான் ஒரு கேபினட் அமைச்சராக எனக்கும் தேவையாக இருந்திருந்தால் அவ்விடத்தில் எங்களுடைய போலீசார் பாதுகாப்பு படைகளையும் அணி திரட்டிக் கொண்டு அவ்விடத்திற்கு சென்றிருக்க முடியும். அதே நேரத்தில் அங்கு வன்முறை ரீதியாக செயல்படுகின்ற ஆட்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஆனால் அந்த நடவடிக்கை பற்றி நாங்கள் சிந்திப்பதற்கு கூட கிடையாது. ஏன்னால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் தனித்து தனி மனிதனாக வந்தேன் அவ்விடத்துக்கு. நான் வருவதற்கான காரணம் வேறு எதுவும் அல்ல, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு எங்களை யார தழுவிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்களுக்கு கூடுதலான கடப்பாடும் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த செம்மணியில் நடக்கின்ற போராட்டம் சம்பந்தமாக அதற்கு உண்மையான போராளிகளுக்கு நாங்கள் எங்களுக்கு இரு கரங்களையும் இரு எங்களுடைய தலை வணங்கி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் அதில் இருக்கின்ற ஒரு சில காட்டுமிராண்டித்தனத்தை மீண்டும் இலங்கையில் தமிழ் மக்கள் மத்தியில், தமிழ் இளைஞர்கள் மத்தியில் தூக்குவிக்கின்ற ஊக்குவிக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற, தாங்களுடைய அரசியலை மாத்திரம் முன்னிறுத்துகின்ற அந்த அரசியல் என்பது இன்றைக்கு தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அந்த அரசியலுக்கு தமிழ் மக்களை பலியாக்க வேண்டாம். இன்னும் எதிர்காலத்தில் இசை பிரியாக்கள், கோணேஸ்வரிகள், கிருசாந்திகளை உருவாக்க வேண்டாம்.
நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். நாங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வருகை தந்திருக்கின்றோம். அதை நாங்கள் நீங்கள் எதிர்த்தாலும் என்ன செய்தாலும் அவைகளை நாங்கள் செய்வோம். இந்த நாட்டின் இனங்களுக்கிடையிலே மதங்களுக்கிடையிலே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புகின்ற ஒரே ஒரு அரசியல் கட்சி, ஒரே ஒரு அரசாங்கம், வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியாகும். இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்பி யாழ்ப்பாணியத்தை நல்ல முறையில் நிலைநிறுத்துகின்ற கட்சி அரசாங்கம் வேறு யாரும் கிடையாது, அது தேசிய மக்கள் சக்தியாகும். அதே போன்று யாழ்ப்பாணத்தினுடைய கலை கலாச்சாரத்தை கட்டியெழுப்புகின்றவர்கள் வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியாகும். இன்றைக்கு எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் போதைப் பொருளுக்கு நாசமாக்கப்பட்டு வருகின்றார்கள். அதிலிருந்து மீட்கின்ற நடவடிக்கை எடுப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியாகும். அந்த வகையில் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கமாக இருக்கின்ற நாங்கள் இங்கு இருக்கின்ற மக்களை ஆற தழுவிக்கொண்டு இவ்வாறான காபாலித்தனமாக அரசியல் ஈடுபடுகின்றவர்களை மக்களுக்கு புடம் போட்டு காட்ட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது, தெரிய வேண்டிய காலகட்டம் வந்திருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற வடமாகாண சபை அவைத் தலைவரும் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவருமான CVK Sivagnanam போராட்ட களத்தில் நின்ற மக்களால் அவ்விடத்திலிருந்து விரட்டப்பட்டார். செம்மணியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கு போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை மூன்றாவது நாளாக இடம்பெற்றது. இந்த நிலையில் மதியம் போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற CVK சிவஞானத்தை அங்கிருந்து மக்கள் வெளியேறுமாறு கோஷங்களை எழுப்பி போராட்ட களத்திலிருந்து அவரை வெளியேறச் சென்றனர். யாழ்ப்பாணத்தில் பலர் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என பகிரங்கமாக குற்றம் சாட்டப்பட்டு வரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினருடன் கூட்டு சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைத்துள்ளதாகவும் அவ்வாறானவர்களுடன் கூட்டு சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள தகுதியற்றவர்கள் என கூறி போராட்ட களத்திலிருந்து CVK சிவஞானத்தை அப்புறப்படுத்தினார்கள்.
இனத்தை காட்டி கொடுத்த நாய், எங்கட இனம் எதுக்காக போராடிய ஒரு இனம், அந்த இனத்தை காட்டி கொடுத்த நாய் இன்றைக்கு வருது.
ஐயா, நாங்க அங்க போவோம், அங்க போராட்டம் குழம்புது. அண்ணா அண்ணா நான் போவோம், அங்க போராட்டம் குழம்புது ஐயா.
டக்ளஸோட கூட்டு பிடுங்கி போட்டு துரோகியர் சுமந்திரன் இனப்படுகொலை நடக்கலைன்றார். அந்த சீலம்மாக்கு சம்படிச்சு போட்டு தஞ்ச பதவிக்கு சுமந்திரன் அந்த சம்புதான் இவர். தஞ்ச எதிர்கட்சி தலைவரை தஞ்ச பதவி தலைவரை தக்க வைக்கணும் என்ற ஒன்றுக்காக சுமந்திரன் இனப்படுகொலை நடக்கலைன்றார்.
ப்ளீஸ், உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் அண்ணா, இது போராட்டம் அண்ணா. இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் இந்த செம்மணிக்கும் நீதி கோரி
அதுல இந்த நரிகள் வரக்கூடாது, நாயல் வரக்கூடாது, மனுஷர் இல்ல இல்ல எங்களை காட்டி கொடுத்த நாயல் இங்க வரக்கூடாது.
அரசியல்வாதிகள் அவங்களை நாங்க என்ன செய்யணும்? இதை மட்டும்
எங்கட இனத்தை வித்த நாயல் நாங்க இன்றைக்கு எவ்வளவு தள்ளி கொடுத்திருக்கோம், இவ்வளவு தள்ளி கொடுத்திருக்கோம், ரத்தத்தையும் சதையும் கொடுத்தோம்.
எங்களுக்கு ப்ளீஸ்
இன்றைக்கு இந்த நாயல் எங்கே கிடந்த நாயல் இங்க வருது.
நீங்க
கிட்ட விடக்கூடாது, நாயல்
வரவே கூடாது.
கள்ளன் வரக்கூடாது, வாங்க வேதனையும் துன்பத்தையும்
கள்ளன் வரக்கூடாது. இவன் நாளைக்கு சொல்லுவான் இது புதைக்குழியில ஒன்றும் இல்லையாண்டு.
இல்லைன்னு சொல்லுவான்.
துரோகி தானே இவன்.
கள்ளனுங்க
இவன் வருவான் இங்க. இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பிங்கலவால வந்தவன், தமிழரசு கட்சியை நாசம் பண்ற பிங்களவால வந்தவன் தான் இவன். இவன் இங்க வரான்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் இன்றைய தினம் புதன்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார். உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் இன்றைய தினம் மாலை வந்திறங்கிய ஆணையாளர் முன்னதாக கோவில் வீதியில் அமைந்துள்ள IOM அலுவலகத்துக்கு சென்றார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைகுழி காணப்படும் சிந்துபாத்து இந்து மயானத்துக்கு சென்று புதைகுழியை நேரில் பார்வையிட்டார். இதன்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது களத்தில் நின்ற சட்டத்தரணிகள் மனித புதைகுழி அப்பகுதியில் காணப்படுவதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தவர்கள் உள்ளிட்ட தரப்பினர்களிடம் புதைகுழிகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைகுழிக்கு அருகில் நீதி கோரி யாழ் வளைவுக்கு அருகில் கடந்த 3 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அணையா விளக்கு போராட்ட களத்துக்கு நேரில் சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டார். அத்துடன் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக ஏற்றப்பட்ட அணையா தீபத்துக்கு முன்பாக மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார்.
Sorry, sorry. It's not gonna work.
We already gave our file to please consider it. Please
Control the crowd.
There was gang rape, brutally killed in the gang rape. There were about 20 people raping her while the parents went and see that incident. And the parents and the sub-siblings also.
There is no use of OMA. They are doing nothing. They are not doing anything. Yeah, thank you so much, sir. Thank you very much.
Thank you, sir.
We don't move more. We don't move more. We don't move more. No, we don't move more. We don't move more.
You can see from here.
We don't move more.
See our monument. We give the security from here. Anybody see from here?
இடத்தை பார்க்கட்டும்.
Look at the lamp.
යංගි මිත්‍රට සෙට් එකේ ඉන්න එකට අවධානය.
தம்பி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
Thank you sir.